வணக்கம்ப்பா. தினமும் நம்ம மலம் கழிச்சா கூட வயிற்றுல ஏதாவது ஒரு குடல்ல ஒரு பக்கத்தில் பழைய மலம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம அது கழிவெல்லாம் வெளியேற்றணும். அது எப்படி வெளியேற்றணும்னா, ராத்திரி நேரத்தில் ஒரு 2 லிட்டர் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன்னா சின்னதாக இருக்கும், டேபிள் ஸ்பூன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த உப்பு கல் உப்பு எடுத்து போட்டு சிறு தீயில கொதிக்க விடணும். ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் கொஞ்சம் தண்ணி வற்ற தான் செய்யும், வற்றிட்டு போகுது. அதை அப்படியே மூடி வச்சுட்டு படுத்துடணும். காலையில் சீக்கிரமாக ஒரு 5-6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு, 5 மணிக்கு 6 மணிக்கு எந்திரிக்கலாம். எந்திரிச்சு அந்த தண்ணி வந்து சில்லுன்னு ஆயிரும். ராத்திரி கொதிக்க வச்சது இல்லையா, லேசாக வெது வெதுப்பாக திருப்பி சூடு பண்ணணும். வெது வெதுப்பாக தான் சூடு பண்ணணும். பண்ணிவிட்டு 2 எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அந்த சாறு அதுக்குள்ளே விட்டு ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் 200க்கு மேலே ஒரு 1/4 லிட்ரு அப்படிக்கிறாப்புல எடுத்து குடிச்சிருங்க. குடித்தா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லா உடம்புல இருக்க மலமெல்லாம் போயிடும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து திருப்பி குடிங்க. திருப்பி போயிடும். திருப்பி கொஞ்சம் வயிற்றால மாதிரி மஞ்சளாக போகும். திருப்பி குடிச்சிங்கன்னா திருப்பி உடம்புல இருக்க அழுக்கு மிச்சம் மீதாரி எல்லாம் வரும். இப்படியே நம்ம அரை மணி நேரத்துக்கு ஒருக்க, முடியலைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க கூட நீங்கள் இப்படி குடிச்சிக்கிட்டு மத்தியானத்துக்குள்ளே தீர்த்துருங்க. ஒரு நீங்கள் குடித்த தண்ணி அப்படியே எப்போ வெளியே வருதோ அது வரைக்கும் குடிங்க. பிச்சை தண்ணி இருந்தால் இருந்துட்டு போகுது. ஒவ்வொருத்தருக்கு ஃபுல்லாக குடிக்க வேண்டியது வரும். அப்படி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு வயிற்றுல இருக்கெல்லாம் வெளியேறிடும். வெளியேறின பிறகு நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் நீங்கள் அது வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி வேணால் தண்ணி குடிச்சிக்கலாம். அப்புறம் அரிசி கஞ்சியை வச்சு காரம் இல்லாமல் அரிசி கஞ்சி, புளிக்காத மோர் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு துவரம் பருப்பு துவையல் காரம் இல்லாமல் அரைச்சி தொட்டுக்கிட்டு சாப்பிட்றலாம்ப்பா. அன்றைக்கு பூரா அப்படி ஒரு ஹெவியான உணவு இல்லாமல் சாதாரண இட்லி இடியாப்பம் கூட சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கு முடிச்சிடலாம். முடித்தா வயிறு சம நிலைமைக்கு வந்துடும். அப்புறம் மறுநாள் தான் இதை செய்கிறது. நீங்கள் லீவு நாளில் தான் செய்யணும். அப்புறம் அதே மாதிரி அடுத்த ஒரு வாரம் 8 நாள் கழித்து செய்யணும். அப்புறம் அதே மாதிரி 3 மாதம் கழிச்சு செய்யணும். அதே மாதிரி 6 மாதம் கழிச்சு செய்யணும். இப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ஒரு வருஷம் கழித்து கூட செய்யலாம். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அப்பப்போ உடம்பு கழிவுகள் தீர்ந்துடும். உடம்பு வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கும்ப்பா.